மலேசியாவை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் உரும்பிராய் மற்றும் Canada Scarborough ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மங்கையற்கரசி சிவஞானம் அவர்கள் 19-09-2024 வியாழக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான மலேசியன் பென்சனியர் நல்லையா மனோன்மணி தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும் பராசக்தி, காலம் சென்ற ஆறுமுகதாஸ், கணேசலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கந்தசாமி, திருக்குமாரி ஆகியோரின் மைத்துனியும், காலம் சென்ற சிவகுமாரன், சிவனேசன், சிவராம், சிவசங்கர், சிவதாசன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், இராஜேஸ்வரி, சீக்ரட், நல்லினி, உஷாதேவி, பபிதா ஆகியோரின் அருமை மாமியாரும், Sivakabilan, Simon Siva, Ruban Alex, doctor Sivamainthan, Sivanangai, Anjugan, Ahimsan, Monica, Saranya, Janusan, Thavina ஆகியோரின் அன்பு பேத்தியும், மித்ரன் அவர்களின் பாசமிகு பூட்டியும், குமாரதேவா, நரேந்திரா, நடராஜா, புனிதம், பார்வதி ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், இந்திராணி, அருந்ததி, ஹோஷலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.